ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் நல்லா இருக்கிறேன். இந்த வீடியோ பார்க்க வந்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப பெரிய thanks. இன்றைக்கி எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு கடை திறந்துருந்தாங்க. சரி, அது பேர் வந்து அந்த கடையில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு போனேன். டிமார்ட் விலை குறைச்சிருக்குன்னு போனேன். போய் என்ன வாங்கினேன்னு பாருங்கள். அன்னாசி பூ வாங்கினேன். அது வந்து 50 கிராம் 34 ரூபான்னு கொடுத்தாங்க. எம்ஆர்பி வந்து 65 ரூபா, நமக்கு 34 ரூபா. இந்த டவ் ஷாம்பு வந்து 2 ரூபா பேக்கெட்டு, 16 பேக்கெட் இருக்குது, 20 ரூபான்னு கொடுத்தாங்க. அது ஒரு 16 பேக்கெட். வேறு என்ன வாங்கினேன்? இந்த டீ ஃபில்டர் வாங்கினேன். ரெண்டு, ஒன்று வந்து 8 ரூபா 50 பைசா, ரெண்டு வாங்கினேன். அது வந்து ரெண்டு லேயராக இருக்குது. துணி வந்து சிங்கிள் இல்லை, டபுள் லேயராக இருக்குது. நல்லதாக இருந்தது. சரி அப்படின்ட்டு இது ரெண்டு வாங்கி வச்சுக்கலாம். ஏற்கனவே சில்வரில் வச்சுருக்கிறேன், அது தேய்ச்சி கழுவ முடியல, அதனால் பிளாஸ்டிக். அடுத்து டீ தூள் வாங்கினேன், தாஜ்மஹால்னு சொல்லிட்டு. அது எம்ஆர்பி 106 ரூபா போட்டிருந்தாங்க, 95 ரூபான்னு கொடுத்தாங்க. அடுத்து வந்து இந்த சாசர் வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்க்க அழகாக இருந்துச்சுங்களா. ஒன்று 26 ரூபா. நான் ரெண்டு வாங்கினேன், ரெண்டு சாசர் வாங்கினேன். அடுத்து வேறு என்ன வாங்கினேன்? இந்த கரண்டி ரொம்ப நாளாக எல்லாருக்கிட்டேயும் டீ கடைங்களில் எல்லாம் பார்க்குறேன்னா இந்த மாதிரி டீ கரண்டி பால் அள்ளி ஊற்றுறது. சரி, எனக்கு ஒரு ஆசை இருந்துச்சு. சரி, இந்த கரண்டி பார்த்துட்டு நல்ல வெயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டீல் வந்து குவாலிட்டி 31 ரூபான்னு கொடுத்துருந்தாங்க. இதோடைய எம்ஆர்பி 60 ரூபா போட்டிருந்தாங்க. நமக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி 31 ரூபாய்க்கு கொடுத்துருந்தாங்க. அடுத்து கடுகு வாங்கினேன். கடுகு வெறும் ப்ளெயின் கடுகு 14 ரூபா போட்டிருந்தாங்க. இது 100 கிராம் 50 கிராமான்னு தெரியல, எடுத்து போட்டுன்னு வந்துட்டேன். 14 ரூபான்னு வாங்கினேன். வேறு என்ன வாங்கினேன்? வேறு ஒரு கரண்டி வாங்கினேன், தோசை திருப்பி. இந்த மாதிரி எங்கள் வீட்டில் இல்லைங்களா, நார்மலாக இருக்கிற மாதிரி தான் தோசை திருப்பி இருந்தது. சரி, இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, ஆசையாக இருந்துச்சு. செம்ம வெயிட்டு ஃப்ரெண்ட்ஸ், இது தூக்க முடியல. இதனுடைய விலை வந்து 79 ரூபாய், எம்ஆர்பி 122 ரூபா. நமக்கு வந்து 71 ரூபான்னு கொடுத்தாங்க. செம்ம வெயிட்டு ஃப்ரெண்ட்ஸ் இது. அடுத்து இந்த பையன், என் பையன் கூட வந்தான் பாருங்கள், மில்க் மெய்ட் எடுத்து வச்சுக்கினான். அது வந்து 120 ரூபான்னு போட்டுருந்துச்சி. 95 ரூபாவோ என்னமோ கொடுத்துருந்தாங்க, டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அடுத்து இதெல்லாம் வாங்கினதுக்கு இது ஃப்ரீங்களாம். ஃபஸ்ட் டைம் அந்த கடைக்கு போனோம்னா இது ஃப்ரீயாக கொடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அடுத்து பில் அமௌண்ட்டு பாருங்கள், 786 ரூபா பில் அமௌண்ட்டு. அடுத்து அதில் சேவிங்ஸுன்ட்டு நம்ம சேவ் பண்ணது வந்து 305 ரூபா சொல்லிவிட்டு நம்ம சேவ் பண்ணோமா அந்த காசை. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கினேன். இந்த மாதிரி வீடியோ வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். புது சேனலு, நமக்கு யாரும் ஆதரவு இல்லை, நீங்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணணும், சப்போர்ட் பண்ணணும். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். எதனா தப்பு இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், நான் திருத்திக்கிறேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்களை வேற ஒரு வீடியோவில் பார்க்குறேன். Bye friends.